ஏதாவது சொன்னானா?
இல்ல சார்.
எங்க இருக்கான்?
அதோ அங்க இருக்கான் சார்.
சொல்றா, பணம் யாரோடது? ஏய், பணம் யாரோடதுடா? எந்த எம்எல்ஏ? 10 கோடி ரூபாய் எடுத்துட்டு போற, எங்கிட்டயே போய் சொல்றியா? தெரியாதா உனக்கு? சொல்றா, சொல்றா, சொல்றா. சொல்ல போறியா இல்லையா?
சார் அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார்.
பணம் யாரோடதுடா?
சார் சார் எனக்கு சத்தியமா தெரியாது
பணத்தை வச்சு தான் எலெக்ஷனுக்கு கொடுக்க போறீங்க.
தெரியாது
சொல்றா, எந்த எம்எல்ஏ? ஏய், ஃபாஸ்டா ஃபாஸ்டா போ, ஃபாஸ்டா போ. ஏய் நில்றா, திருப்பு திருப்பு. ஷிட், தப்பிச்சிட்டான்.
நில்லுங்க நில்லுங்க. யார் வேணும்? பேக்ல என்ன இருக்கு காட்டுங்க. வணக்கம் சார், நீங்க போங்க சார்.
எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த ஏசிபி கண்ணில் மாட்டிடாதீங்க. உங்களை எங்க பார்த்தாலும் என்கவுண்டர்ல போட்டுருவோம். நம்ம ஆளுங்க எல்லாரையும் உஷாரா இருக்க சொல்லு. டேய் புரிஞ்சுதுல? ஆ சரி வச்சிடுறேன். என்ன வேணும் தம்பி? பேக்ல என்ன இருக்கு? மூடுப்பா, முதல்ல மூடுப்பா. பெரிய அனுப்பிச்சாரா? நீ கிளம்புப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சார், ஐஜி சார் வந்துட்டாரு.
சார்,
என்ன வேலையை பண்ணிட்டு இருக்க? அவனை பயமுறுத்த சொன்ன அவனை மேல அனுப்பிட்ட.
நீங்க சொன்னதை தான் சார் செஞ்சேன். நீங்க அவனை பயமுறுத்த சொன்னீங்க, நான் என்னோட வழியில அவனை பயமுறுத்தினேன்.
நீ மாற மாட்டையா?
மாறினா என்னால போலீஸ்ல இருக்க முடியாது சார். பொலிட்டிஷியனா போக வேண்டியதான்.
சார், உங்களை எம்எல்ஏ வர சொன்னார் சார்.
வரேன், நான் போய் பேசிட்டு வரேன். உங்ககிட்ட கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் மேட்டர் பேச வேண்டியிருக்கு. இங்கேயே வெயிட் பண்ணு.
சார். டேய் நில்றா. டேய்.
யோ ஏசிபி ஆதித்யா, கொஞ்சம் மேல வா.
Shit, wireless.
Sir.
ACP Aditya, come in election squad.
சொல்லுங்க சார்.
Bike number TN 13 AB 7434 Mylapore சைடுல தான் போயிட்டு இருக்கான். எல்லா செக் போஸ்டையும் அலர்ட்டா வைங்க.
Yes sir.
ம்.
அதே நம்பர் மாதிரி இருக்கு.
ஏய் ஏய், நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஏய் சார், ஏசிபி சார் சொன்ன அந்த நம்பர் பிளேட் வண்டி அதான் சார்.
என்னையா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? வண்டி எடுக்கியா? சீக்கிரம் போ, வேகமா போ, போ சீக்கிரம். டேய் நில்றா, வண்டி நிப்பாட்டு, சீக்கிரம் போயா, சீக்கிரம் போ.
அண்ணா, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜ் போட முடியுமா?
சரிப்பா.
Thank you.
MLA Sivalinga வீட்ல ரெய்ட் செஞ்சு 10 கோடி ரூபாய் கள்ள நோட்டை அவர் வீட்ல இருந்து எடுத்திருக்காங்க. இது யார் கொடுத்ததுன்னு தெரியல. கொடுத்தவங்க யாருன்னு அவரோட வீட்ல இருக்க சிசிடிவி கேமராவில விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த பணத்தை யார் அனுப்புனாங்கன்னு தெரியாது. என்ன மாட்டி விடத்தான் பண்ணிருக்காங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது எதிர்கட்சியோட சதி வேலை.
இந்த சம்பவத்தினால அவரோட கட்சி ஆபீஸ் ரொம்பவே பரபரப்பா இருக்கு. இதே மாதிரியான கள்ள நோட்டை எந்தெந்த எம்எல்ஏ வீட்டை பதுக்கி வச்சிருக்காங்கன்னு போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
சரிப்பா.
டேய், என்னதானே உன் பிரச்சனை? எதுக்கு என்ன இப்படி சுத்த விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? போலீஸ் கிட்ட மாட்டி இருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கிறது?
ஏய், கிடைக்காம பாத்துக்கோ. அப்படி கிடைச்சதுன்னா உன் லவ்வர் உனக்கு கிடைக்க மாட்டான்.
டேய், நீ சொன்னது எல்லாமே பண்ணிட்டல, என் ஸ்வேதாவை என்கிட்ட கொடுத்துடுறா.
சரி, மாதவரத்துல இருக்கிற சாக்லேட் ரூமுக்கு வா.
என்ன? வந்துட்டேன். நீ சொன்ன அந்த சாக்லேட் ரூமுக்கு வந்துட்டேன். எங்கடா என் ஸ்வேதா?
குட். முதல்ல சாக்லேட் பீஸா ஆர்டர் பண்ண.
பைத்தியக்கார, பைத்தியமாடா உனக்கு? இது பீட்சா தின்ற மூடா?
தின்னணும், சொன்னபடி செய்யணும்.
என்னது? Hello hello,
ஸ்லோவா சாப்பிட்றா. லஞ்ச் டைம் எப்படியும் சாப்பிட்டுட்டு ஓடணும்.
என்னது திரும்பவும் ஓடணுமா? ஹலோ ஹலோ,
சார், நம்ம தேடிட்டு இருக்கிற பைக் இங்கே தான் இருக்கு சார்.
ஏய் பேரர், பேரர் சார், இந்த பைக் யாரோடது?
Sir bill.
டேய், அங்க இங்க நீ என்ன வச்சு எதுக்குடா ஆட்டம் ஆடிட்டு இருக்க? என் ஸ்வேதா எங்க இருக்கா? என்ன செஞ்ச அவள?
ஏய், உன் ஸ்வேதா உன்கிட்ட தான் இருக்கா, உன் பக்கத்திலே இருக்கா.
எங்க எங்கன்றல?
நீ ரொம்ப அவசரத்துல இருக்க, அதனால யோசிக்க மாட்டேங்கிற. சில விஷயங்கள் கண்ணால பார்த்தாதான் தெரியும், மற்ற விஷயங்களை மனசால பார்க்கணும், அப்பதான் தெரியும்.
டேய், என் அலைய விடாம ஒழுங்கு மரியாதை சொல்லு. ஸ்வேதாவை எங்க வச்சிருக்க?
Good luck.
என்ன விடுங்கடா. யாரா நீங்க? நானும் அவரும் சின்சியரா லவ் பண்றோம். நாங்க கல்யாணம் கூட பண்ணிக்க போறோம். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
ஏன் அவன் கூட படுத்தது எங்க கூட படுக்க முடியாதா? இத மட்டும் நாங்க நெட்ல விட்டோம்னா உனக்கு கல்யாணமே ஆகாது, சூசைட் தான்.
தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. என்ன விட்டுருங்க.
ஸ்வேதா, ஸ்வேதா, நான் வந்துட்டேன்.
ப்ளீஸ் சார், என்ன காப்பாத்துங்க. என்ன யாரு என்ன கிட்னாப் பண்ணிட்டாங்க. என்ன மாதிரி இங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க சார். ப்ளீஸ் காப்பாத்துங்க.
ப்ளீஸ் சார், காப்பாத்துங்க சார். சார்.
டேய், யாரா நீ? அவனை போடுங்கடா. டேய், என் இடத்துக்கு வந்து எவ்வளவுங்களையும் அடிக்கல.
சொல்லு, என் ஸ்வேதா எங்க? ஸ்வேதாவை எங்க வச்சிருக்கீங்க?
ஸ்வேதா யாருன்னு எனக்கு
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby. It's just twist your body and mine. Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite.
டேய், எங்கடா இருக்க? என்னதானே வேணும் உனக்கு? என்ன பைத்தியக்காரனா மாதிரி இல்ல? அங்க இருக்கிற பொண்ணுங்களை ஸ்வேதா இல்லாததுனால நீ தப்பிச்சிட்ட. ஒருவேளை அவ அங்க இருந்திருந்தா என் வாழ்க்கை உனக்கு சிரிப்படிச்சலடா பொட்ட பாடு.
கூல்ரா கூல். எதுக்காக எவ்வளவு கோவப்படுற? இப்ப என்ன ஆயிடுச்சு? அந்த பிராத்தல் ஹவுஸ்ல உன் ஸ்வேதா இல்ல இல்ல.
டேய், உனக்கு என்னதானே வேணும்? ஏன்டா இப்படி எங்க வாழ்க்கையில விளையாடுற? அவளாலதான் நான் சந்தோஷமா இருக்கேன். அவ என் உயிர்ரா. பிளீஸ் விட்டுறா.
ஓவரா சீனு போடாதடா. உன்ன மாதிரி பசங்களோட லவ் பொண்ணுங்களோட ஆடுறதுக்காகவும் பாடுறதுக்காகவும் தான்.
டேய் டேய், எங்களுடைய காதல் நீ நினைக்கிற மாதிரி இல்ல. ஸ்வேதாவை பாக்குற முன்னாடி வரைக்கும் ஒரு பொண்ணு கூட நான் ஏன் எடுத்து பார்த்தது இல்ல. அவளை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட அவளை பார்க்காம நான் இருந்ததே இல்ல. அப்படி இருந்த என் ஸ்வேதாவை என்ன நிரந்தரமா இப்ப பார்க்க விடாம பண்ணிட்டு இருக்க. ஆனா என் ஸ்வேதாக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோ, உயிரோட விட மாட்டேன்டா.
<laughs> எனக்கு தேவையும் அதுதான், ஒரு உயிர் போகணும்.
டேய் டேய், எதுக்கு இந்த கண்ணு?
நீ கேட்டது பார்த்தது எல்லாம் கரெக்டா. நீ கொல்ல வேண்டியவனுடைய அட்ரஸ இப்ப சொல்றேன். Door number 8, Bose road, Chinnamalai apartment. நேரா மொட்டை மாடிக்கு போ, அவனை கொன்னுடு. அவனை கொன்ன அடுத்த நிமிஷம் உன்னோட ஸ்வேதா உன்கிட்ட இருப்பா. All the best.
ஏய் ஹலோ, டேய்.